ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டுல என்னென்ன பலன்களை எல்லாம் மேசராசி நேயர்கள் வந்து அடைய போறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான அதிர்ஷ்டமானது அவங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்ற முக்கியமான தகவல்களை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களது வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஆண்டாக அமைவதற்காக புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேசராசிக்காரர்களுக்கான பலன்களை எல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கிரக நிலைகளை பார்க்கையில ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கோள்கள் எல்லாமே சாதகமாக தாங்க இருக்குது. அதாவது லாபசனி, ஜென்மகுரு, விரய ராகு, ருணுரோக சஸ்திருஸ்தான கேது என கிரகங்களுடைய பயணங்களானது காணப்படுது. இந்த கிரகங்களின் பயணத்தின் மூலமா மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் தாங்க இந்த ஆண்டு முழுவதுமே கிடைக்க போகுது. சூரியனுடைய பயணம் உங்களுக்கு சாதகமான நிலையில இருந்து தாங்க இந்த ஆண்டே வந்து தொடங்க போகுது. இதனால பதவி யோகம் தரக்கூடிய ஆண்டாகவும் வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன சிறப்பான பலன்களை எல்லாம் மேசராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ பதிவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆண்டு என்று சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வேலையானது ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. இதனால் ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் செய்வார். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியில பயணம் செய்வதால ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேசராசியில இருக்கக்கூடிய குருவை வந்து சனி பகவான் வந்து பார்வையிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜென்ம ராசியில இருந்து குரு பகவான் மே மாதம் இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடையிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்று சொல்லலாங்க.
ஏன்னா குரு பலன் உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால திருமண சுபகாரியங்கள் எல்லாமே வந்து நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்களது வீட்டுல மழலை செல்வமானது மடியில தவளக்கூடிய பாக்கியமானது கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகுது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். சொல்லப்போனா இந்த ஆண்டுல உங்களுக்கு நிறைய பண வருமானமானது ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசி நேயரா இருக்கீங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு லாபத்தை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலும் கேது பகவான் ஆறாவது வீட்டிலும் வந்து பயணம் செய்யறாங்க. இதனால சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி போகும் என்று சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. சொத்து சேர்க்கை இந்த வருடம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியில நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பப்ளிக் எக்ஸாம் எழுத இருக்கக்கூடிய மேசராசியை உடைய மாணவர்களுக்கு கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை வந்து பெற முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் சாதகமாக தாங்க காணப்படுது. மேலும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வேலையானது தேடி வரும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு தொட்டது துலங்கும். பொற்காலம் அனைத்தும் வீடு தேடி வரப்போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல உடல் ஆரோக்கியமும் ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க. இதுவரைக்குமே ஒரு நோயானது உங்களை வாட்டி வதைத்து கொண்டு இருந்திருக்கலாம். அத்தகைய நோய்கள் கூட தற்போது நீங்கி உடலானது சுறுசுறுப்போடு காணப்படும். தைரியம், தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே கூடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்திலும் சரி வீட்டிலும் சரி உங்களுக்கான மதிப்பு மரியாதை எல்லாமே ஏற்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அற்புதமான யோகத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். அதோடு அதிகார பதவி உங்களை தேடி வரப்போகுதுங்க. மொத்தத்துல மேசராசிக்காரர்களுக்கு பொற்காலம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து நம்ம சொல்ல வேண்டும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு. மகிழ்ச்சியோடு அதையெல்லாம் அனுபவிக்க நீங்க தயாரா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த புத்தாண்டு உங்களுக்கு புது வாழ்க்கையை வந்து கொடுக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல பலவிதமான சோதனைகளை எல்லாம் நீங்க வந்து கடந்து வந்திருப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக தான் அமைய போகுது. பல்வேறு விதமான நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து வந்தவர்கள் அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கி நீங்க சாதிக்க போறீங்க. மேசராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதமான கிரக அமைப்புகளும் யோகங்களும் தாங்க நிறைந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வருடம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சனியினுடைய பயணம் வந்து காணப்படுது.
சனி பகவான் எப்போதுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருப்பார். வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷனை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் கூட உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் இந்த ஆண்டு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. குறிப்பிட்டு குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு இந்த ஆண்டுல உங்களுக்கு பண வருமானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மேசராசியை உடையவர்கள்ல காதல் வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு உங்களது காதலானது கனிந்து அது திருமணத்துல போய் முடிவதற்கும் வாய்ப்பு உண்டுங்க. இது வரைக்குமே உங்களது காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருந்த உங்களது குடும்பத்தாரும் உறவினர்களும் கூட தற்போது அவற்றை எல்லாம் மறந்து உங்களது காதலை ஏற்றுக்கொண்டு திருமணத்தை வந்து நடத்தி வைப்பாங்க. அதனால மேசராசியை உடையவங்க நீங்க தைரியமாகவே இருக்கலாங்க. மேலும் குடும்பத்துல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தாலுமே கூட அத்தனை விதமான பிரச்சனைகளும் தற்போது முடிவுக்கு வந்துடும். இது மட்டும் இல்லாம உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஆண்டாகவே இருக்குதுங்க. உயர்கல்வி யோகமெல்லாம் தேடி வரப்போகுது. நினைத்த இடத்துல நினைத்த படிப்பை நீங்க படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட யோகங்கள் எல்லாம் இதுவரைக்குமே வந்து தட்டி போயிருக்கும். ஆனா இனி அப்படியெல்லாம் இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி, தைரியம் எல்லாமே உங்களிடம் கூடிதாங்க காணப்படும். பாடா படுத்திட்டு வந்த உடல்நல பிரச்சனைகள் கூட இனி முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் இந்த ஆண்டு முன்னேற்றத்தை தரக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஆண்டாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு ஆண்டினுடைய தொடக்கத்துல தனுசு ராசியில அதுவும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறாருங்க. இதனால தைரியமானது அதிகரிக்கும். மேலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை நீங்க ரொம்பவே ஆர்வத்தோட செய்வீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடைய நடுவுல மே மாதத்துல குரு பெயர்ச்சி நடக்குங்க. அந்த குரு பெயர்ச்சியின் பொழுது நீங்க பல வகைகளிலும் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளை எல்லாம் பெறுவீங்க. ஆன்மீகம் ரீதியான நடவடிக்கைகள்ல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடும் உங்களுக்கு ஏற்படும். இதே போல மேசராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய கடைசி காலாண்டுல சில சவால்களை எல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. வாழ்க்கையில பல்வேறு விஷயங்கள்ல நீங்க வளர்ச்சியை பெறுவதற்கு சரியான திட்டமிடலும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் முதிர்ச்சி தன்மையோடு நீங்க நடந்துக்கிறதும் அவசியங்க. இந்த ஆண்டு நீங்க ஒரு புதிய தொழிலை வந்து தொடங்கலாம். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு காணப்படுது. அதனால தைரியத்தோட நீங்க செய்யலாம். அபாயகரமான சூழ்நிலைகளை கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களது முயற்சிகளானது இந்த ஆண்டு வந்து அதிகரித்து காணப்படும். மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவானும் ராசியிலே வந்து இருப்பாரு. இதனால வெளிநாட்டு பயணங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை எல்லாமே உங்களுக்கு புகழை பெற்றுக் கொடுக்கும். ராகுவினுடைய அமைப்பு உங்களுக்கு வெளியுலக அனுபவத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. நிலம், வீடு, சொத்து போன்ற விஷயங்களுக்கான முயற்சிகளை எல்லாம் நீங்க வந்து செய்யலாம். அந்த முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகவே முடியும்.
மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நிதி ஆதாயங்கள், ஆதாரங்கள் போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். கடன் வாங்க நினைக்கக்கூடியவங்களுக்கு கடன் தொகையானது கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ராகு மற்றும் கேதுவனுடைய தாக்கத்தால பயணங்கள் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த வேலையில ஒரு சில திட்டமிடப்படாத செலவுகளை வந்து எதிர்பார்க்கலாங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமைய குலதெய்வ வழிபாடு முக்கியம். இந்த பதிவின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேசராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை எல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல எல்லாம் அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது அப்படின்றத பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.